நூற்றுக்கு அதிபதியின் விசுவாசம். ஒருவனை போவென்றால் போகிறான், மற்றவனை வாவென்றால் வருகிறான், என் வேலைக்காரனை இதை செய் என்றால் செய்கிறான் என்று சொல்லி இந்த நூற்றுக்கு அதிபதி தன்னுடைய அதிகாரத்தை குறித்து பெருமையானவைகளை பேசுகிறது போல காணப்பட்டாலும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நூற்றுக்கு அதிபதியின் இந்த வார்த்தைகளை கேட்டு ஆச்சரியப்பட்டு இஸ்ரவேலருக்குள்ளும் இப்படிப்பட்ட விசுவாசத்தை நான் காணவில்லை என்று சொல்லி இந்த நூற்றுக்கு அதிபதியின் விசுவாசத்தை குறித்து சாட்சி கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதற்கான காரணம், இந்த நூற்றுக்கு அதிபதி தனக்கு இருக்கிற அதிகாரத்தையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு இருக்கிற அதிகாரத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது, என் வேலைக்காரனை போ என்றால் போகிறான், வா என்றால் வருகிறான், இதை செய் என்றால் செய்கிறான். ஆனால் என் வேலைக்காரனை ஒரு வியாதி பிடித்திருக்கிறது, அந்த வியாதியை பார்த்து நான் போ என்றால் போகிறதில்லை, வா என்றால் வருகிறதில்லை, இதை செய் என்றால் செய்கிறதில்லை. ஆண்டவராகிய இயேசுவே, நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், உம்முடைய ஒரே ஒரு வார்த்தையில அந்த வியாதி அவனை விட்டு புறப்பட்டு போகும். இப்படிப்பட்ட அதிகாரமுடையவராகிய உமக்கு முன்பாக நிற்க நான் பாத்திரன் அல்ல, என் வீட்டுக்குள்ளே நீர் வருகிறதற்கு நான் பாத்திரன் அல்ல, நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், என் வேலைக்காரன் சுகமாவான் என்று சொன்னான். இந்த மனுஷனுடைய வார்த்தையை கேட்டு ஆண்டவராகிய இயேசு ஆச்சரியப்பட்டார் என்று நாம் வாசிக்கிறோமே. இது பார்க்கிலும் ஆச்சரியமான ஒரு வார்த்தையை நம்முடைய ஆண்டவராகிய இயேசு யோவான் பதினான்காம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்திலே சொல்லி இருக்கிறார். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் என் பிதாவினிடத்துக்கு போகிறேன். நான் என் பிதாவினிடத்துக்கு போகிறபடியினாலே என்னை விசுவாசிக்கிற நீங்களும் நான் செய்த கிரியைகளை செய்வீர்கள், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும் நீங்கள் செய்வீர்கள் என்று சொல்லி நம்மை குறித்து பேசி இருக்கிறார். அதற்கான காரணம் என்ன தெரியுமா? நம்முடைய ஆண்டவராகிய இயேசு இந்த பூமியில மனிதனாக வாழ்ந்த நாட்களிலே அவர் மேலிருந்த அதே ஆவியானவர் இப்பொழுது அவரை விசுவாசிக்கிறவர்களாகிய நம்மேல் இருக்கிறார். அந்த ஆவியானவருடைய வல்லமையினாலே இந்த பூமியில வாழ்ந்த நாட்களிலே ஆண்டவராகிய இயேசு நன்மை செய்கிறவராகவும் பிசாசின் பிடியிலே பிடிபட்டவர்களை விடுவிக்கிறவராகவும் சுற்றி திரிந்தார் என்று நாம் வாசிக்கிறோம். அதே ஆவியானவர் இப்பொழுது நம்மேல இருக்கிறபடியினாலே, ஒருவேளை இந்த பூமியில இருக்கிற அதிகாரிகளைப் போல, அரசியல் தலைவர்களைப் போல மனுஷர்களை போ என்றும் வா என்றும் இதை செய் என்றும் சொல்லுகிற அதிகாரம் நமக்கு இல்லாமல் இருக்கலாம். ஆனாலும் இன்றைய மனிதர்களை கட்டி வைத்திருக்கிற வியாதியிலிருந்தும் பாவ பழக்கங்களில் இருந்தும் பிசாசின் பிடியிலிருந்தும் அவர்களை விடுவிக்கிற அதிகாரம் நம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நாங்கள் உம்மிடத்திலே வருகிறோம். உம்முடைய குமாரனாகிய இயேசு இந்த பூமியில வாழ்ந்த நாட்களிலே உம்முடைய பரிசுத்த ஆவியை அவருக்கு அளவில்லாமல் தந்து அவர் நன்மை செய்கிறவராகவும் பிசாசின் பிடியில் அகப்பட்டவர்களை விடுவிக்கிறவராகவும் சுற்றி திரிந்தது போல நாங்களும் உம்முடைய ஆவியானவருடைய வல்லமையாலே அதிகம் அதிகமாய் நிரம்பி அநேகரை விடுவிக்கிற ஒரு வாழ்க்கையை எங்களுக்கு தரும்படியாய் வேண்டிக் கொள்ளுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.